Sri Amman Aimon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தரமான ஒரிஜினல் ஐமூனில் செஞ்சது தான் இந்த ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது. இதை வந்து நம்ம டாலராக வந்து பயன்படுத்திக்கலாம், பூஜை ரூம்லும் நம்ம வந்து வச்சுக்கலாம், சரிங்களா? இது வந்து நம்ம அந்த டாலராக பயன்படுத்திக்கிறதும் பூஜை ரூமில் வச்சுக்கிறதும் ரொம்ப நல்லது. ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறத உங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து ஆதிசங்கரால் உருவாக்கப்பட்டது தான் அந்த ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது. எதுக்காக இந்த ஸ்ரீ சக்கரம் உருவாக்கப்பட்டாங்க பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏழை பெண்ணுக்கு செல்வ வளம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆதி சங்கரால் வந்து இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா நம்ம காமாட்சி அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அந்த பீடத்துலெல்லாம் வச்சு இதுக்கு மெயினான ஒரு பூஜைகள்லாம் செய்கிறது வழக்கமாக இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ரீசக்கரம் வந்து நம்ம பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது பொருளாதாரத்தில் மேன்மையை தரும், ஏழ்மை நிலையை வந்து நீங்கிவிடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பெருமா ஸ்ரீசக்கரம் வந்து பயன்படுத்த பயன்படுத்த பொருளாதாரத்தில் வளர்ச்சி கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல வேலை வாய்ப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இதனுடைய தார்வ இதனுடைய தாற்பயம். அதாவது இந்த ஸ்ரீசக்கரம் பயன்படுத்தினா நமக்கு இயற்கையாகவே எல்லா பணம் வந்துடும் அப்படின்னு இல்லை, நமக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த ஸ்ரீசக்கரம் நிறைய எங்களுக்கு போயிட்டுருக்குது. ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அர்த்தமேரு அப்படிங்கிறவங்க வந்து நிறைய இந்த பூஜையில் வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, பண்ணிகிட்ருக்கிறாங்க. அர்த்தமேரு அப்படிங்கிறது உயரம் வந்து குறைவாக இருக்கும், சரிங்களா? அந்த வந்து உயரமாக இருந்ததுன்னா அதுக்கு மகாமேரு அப்படின்னு அதுக்கு பேர். ஸோ இந்த அர்த்தமேரு அப்படிங்கிறதும் ரொம்ப சிறப்பான ஒரு நன்மையை தரக்கூடிய அர்த்தமேரு பூஜைகள் அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறது தான். இது முழுக்க முழுக்க ஐமோனில் செய்தது, சரிங்களா? அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈசா மோதிரம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட அது வந்து கிடைக்கிது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆர்டர் தான், எல்லாம் வெளியூர் அனுப்புறது தான். ஸோ இது வந்து டிமாண்டாக இருக்குது அப்படிங்கிறனால வந்து சில சமயங்களில் போடுறதில்ல வீடியோவில். ஸோ இந்த டைம் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம். தேவை இருக்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரிஜினல் ஐமோனில் உங்களுக்கு வந்து தரமான முறையில் செய்து கொடுக்குறோம், கிடைக்கும். நன்றி நண்பர்களே. வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.